டெய்லி வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளுமே நல்ல சந்தோஷமாக ஒரு பாசிட்டிவாக போகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த சந்தோஷமும் பாசிட்டிவையும் கொடுக்கக்கூடிய மூணே மூணு வந்து ஒரு வார்த்தைகள், மேஜிக் வேர்ட்ஸு, காலம்பரை நீங்கள் சொல்ல வேண்டிய மேஜிக் வேர்ட்ஸை வந்து நான் இங்கே சொல்லி கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அதெல்லாம் தீர்க்க முடியாதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுவோம். இல்லைன்னா ஏதாவது தவறான முடிவுக்கு போவோம். அந்த மாதிரி போகவே போகாதீங்க. எல்லா பிரச்சனையுமே நம்மளால தீர்க்க முடியும். நான் வந்து என்னுடைய வீடியோல ஒன்னொன்னுத்துலயும் வந்து எல்லா பிரச்சனைக்கும் மெயின் வந்து எல்லாருக்கும் பண பிரச்சனை தான். வியாபாரம் நடக்காம இல்ல வேலை கிடைக்காம நிறைய எல்லாருக்கும் பண பிரச்சனை தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் கொடுத்திருக்கிற டிப்ஸ்ல ஏதாவது வந்து உங்களுக்கு செட் ஆயிடும். ஏன்னா இந்த நான் கொடுத்திருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய சில பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு, வீட்லயே இருக்கு. அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கணும்னு நான் சொல்றேன். நான் ஒரு சிலது வந்து உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆயிடும். சில பேருக்கு வந்து எல்லா சக்கரமும் பிளாக் ஆகி மைண்டும் நெகட்டிவா இருக்கும்போது இம்மீடியட்டா போகாது. நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கும் கனெக்ட் ஆகாது. அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்பிக்கையோட பண்ணுங்க. பிரபஞ்ச சக்தியை விட வந்து ஒரு பெரிய இது வந்து எதுவுமே கிடையாது நமக்கு. அதுதான் வந்து தீர்த்து வைக்கும் நம்மளோட பிரச்சனைகளை. அதனால நீங்க வந்து பிரபஞ்ச சக்தியை நம்பி நீங்க இந்த டிப்ஸை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. நான் வந்து என்னோட என்னுடைய இது என்னன்னாக்கா, நான் ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் மூலமா வந்து நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா தீர்வு சொல்லியிருக்கேன். அதனால எந்த விதமான தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். ரொம்ப நம்பிக்கையா நீங்க இதெல்லாம் பண்ணலாம். பண்றதுனால தப்பும் கிடையாது. நான் நெகட்டிவாவும் எதுவும் சொல்லல. அதனால நீங்க வந்து கட்டாயம் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு, பணவரவுக்கு, இந்த மாதிரி இருக்கெல்லாம் வந்து நிறைய சுவிட்ச் வேர்டு, லக்ஷ்மி மந்திரங்கள், இந்த மாதிரி நிறைய, அதாவது ஏஞ்சல்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே சொல்லி நான் வந்து சில பொருட்கள்லாம் சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். ஸ்டோன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க ஃபர்தரா வந்து உங்களுக்கு எந்த கிரகம் எந்த கோளாறு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பண விஷயத்திலேயோ வியாபார விஷயத்திலேயோ வாழ்க்கையில முன்னேற்றத்திலேயோ எந்த தடை இல்லாம போகிறதுக்கு வந்து இந்த பொருட்கள்லாம் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். அப்பப்ப வந்து நம்ம பிரச்சனை வந்துட்டேன்னு தலையில கையை வச்சுக்கிறத விட ஒரு ஒரு லெவல்ல வந்து நம்மளுடைய லைஃபை நடத்திட்டே போறது தான் நல்லது. அதனால எப்பவுமே வந்து நீங்க நெகட்டிவா ஆலோசனை பண்ணாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மா சகோதரியா வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற டிப்ஸை பார்த்து நீங்க வந்து செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ் தான். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு ஏதாவது HERBAL PRODUCTS, அதாவது தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, உங்களுடைய சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தால் அதுக்கு கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸுக்கு, வெயிட் இன்க்ரீஸ்க்கு, உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது என்ன பிரச்சனை, முட்டி வலி, முழங்கால் வலி, என்ன பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வியாபார பிரச்சனையோ பண பிரச்சனையோ வீட்டில் வேற ஏதாவது பிரச்சனையோ இருந்ததுனாக்கா நீங்கள் எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. நான் இங்கே வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா?
உங்களுடைய படுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு கண்ணாடி டம்ளரில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பாட்டில், கண்ணாடி பாட்டிலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து காலம்பரை எழுந்த உடனே நீங்கள் பண்ண வேண்டியிருக்கிறதுனால யார் கூடயும் பேசக்கூடாது, யாரையுமே பார்க்கவே வேண்டாம். எழுந்த உடனே உக்காந்து பண்ணிடுங்க இதை. ஓகேங்களா? எழுந்தாலே வந்து ஏதாவது நெகட்டிவ்ஸ் காதில் விழும், இல்லை யாராவது ஏதாவது பேச ஆரம்பிச்சிடுவாங்க. எழுந்துக்கும் போதே பக்கத்துலேயே கண்ணாடி டம் இது டம்ளர்லேயோ இதுலேயோ வச்சுக்கோங்க. கிளாஸில் தான் வச்சுக்கணும், கண்ணாடி இதில் தான். இந்த மாதிரி நான் வந்து பாட்டில்ஸ் நிறையா வச்சுருக்கனால இதில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் தண்ணி வச்சுக்கோங்க, குடிக்கிற தண்ணியை வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன சொல்லணும், மேஜிக் வேர்ட்ஸு அப்படிங்கிறத சொல்கிறேன். எழுந்த உடனே சொல்லணும். உங்கள் பிரெயின் வந்து மற்ற விஷயங்களுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் சொல்லி முடிச்சு, நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு வேணாலும் எழுந்துக்கோங்க, ஆனால் எழுந்த உடனே சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து கையில் பிடிச்சிட்டு God come to me first, கடவுளே என்கிட்ட வா, ஐ ஆம் பிளஸ்ட், நான் வந்து ஆசீர்வாதிக்கப்பட்டவர். ஓகேவா? எனக்கு வந்து இன்னைக்கு பொழுது மொத்தம் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வந்து என்னென்ன காரியம் பண்ணுறேனோ எல்லாம் நல்லபடியாக ஸ்மூத்தாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும் அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்லணும். மூணு தடவை சொல்லிட்டு இந்த தண்ணியில் வந்து ஊதுங்க மூணு தடவை. என்ன சொல்கிறீங்க? காட் கம் டு மீ, கடவுளே என்கிட்ட வா, ஐ ஆம் பிளஸ்ட், நான் ஆசீர்வாதிக்கப்பட்டவர், நான் இன்னைக்கு செய்கிற எல்லா வேலையும் தங்கு தடங்களின்றி நல்ல விதமாக பாசிட்டிவாக முடிய வேண்டும், அதற்கு நீதான் வழி செய்ய வேண்டும் அப்படின்னு மூணு தடவை சொல்லுங்கள். இல்லை இன்றைக்கி வந்து நீங்கள் வர்றது ஒரு பெரிய ஒரு ஆர்டருக்காக போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க, எது வேணாலும் அதை கூட நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியும் பண்ணலாம். அன்றைக்கி டேக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதை சொல்லிடுங்களேன். சொல்லிவிட்டு இந்த தண்ணியை வந்து குடிச்சிடணும்.
அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிள். இதை இதை கூட பண்ண முடியாதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை பண்ணுங்கள். அன்றைக்கி டே மொத்தம் கடவுள் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழி நடத்துவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கும் தண்ணி நம்மளை. அதுக்கு அவ்வளோ பெரிய மேஜிக்கல் பவர் இருக்குது. நம்மளோட நம்ம பேசுகிறத வந்து அப்படியே எடுத்துக்கும் அந்த தண்ணி. நமக்கு வந்து அதெல்லாம் தெரியாது, தெரியாமல் நம்ம என்னெல்லாமோ பண்ணிகிட்டு இருப்போம், போனாலும் மணலுமா பண்ணிகிட்டு இருப்போம். தண்ணி மட்டும் வாட்டருக்கு மட்டும் அந்த க கெப்பாசிட்டி இருக்குது. அந்த வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வாட்டர் இல்லாமல் இருக்காது, அதை வச்சுட்டு எல்லாம் கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தை எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வாட்டரோட சக்தி தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எல்லா இடத்துலையுமே பெரிய எந்த மதத்துக்காரங்களும் பார்த்தீங்கன்னா தண்ணியை வச்சுட்டு தான். இப்போ முஸ்லீம் பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சு ஊதி கொடுப்பாங்க, கிறிஸ்டியன் பார்த்தீங்கன்னா ஹோலி வாட்டர்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம இதில் வந்து சொம்பில் தண்ணி வச்சுருப்பாங்க. எப்போவுமே சொம்பில் வந்து தண்ணி வந்து இது சாமிக்கிட்ட வெ வைப்பான். எல்லாமே வடகிழக்கில் வெய்யும்பாங்க. இது ஏன் தண்ணியை வைக்க சொல்கிறாங்க? தண்ணிக்கு தான் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி. என்ன வேணாலும் அப்சர்வ் பண்ணிக்குவோம். ஆனாக்கா நீங்கள் பாசிட்டிவாக மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த தண்ணி இழுத்துக்கும். அந்த தண்ணி இழுத்துன மந்திரங்களோடு இருக்கிற தண்ணியை தான் நமக்கு மேலெல்லாம் தெளித்து விடுவாங்க. இதெல்லாம் வந்து இருக்குது, இது இருக்கிறதுனால தான் அதை செய்கிறாங்க. அதனால் மூட நம்பிக்கைன்னு நினச்சிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. இது செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்து சூப்பராக சுறுசுறுப்பாக நல்லா வந்து உங்களுக்கு இது பண்ண வரும். நான் கூட வந்து இப்போ இப்போ டல்லாக இருந்தேன், வீடியோ போடுறதுக்கு எனக்கு மைண்டே ஒர்க் பண்ணல. நல்லா நேற்றுக்குலேருந்து இந்த ரெண்டு நாளாக அந்த தண்ணி வச்சுட்டு சொல்கிறேன், நான் எனக்கு நல்லபடியாக எனக்கு வீடியோ போடணும், எனக்கு பேச வரணும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் பண்ணேன். இன்றைக்கி நல்லா தான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள்.
எப்பவுமே வந்து இந்த மாதிரியான தாந்திரீகத்தை பரிகாரங்களை பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களோ இல்லை இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கோ மைண்ட் பிளாக் இருந்ததுன்னா இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க பண்ணினா கூட உங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது, எஃபெக்டும் இருக்காது. பல பேருக்கு நடக்கிறது ப சில பேருக்கு வந்து ஏன் நடக்கல அப்படின்னாக்கா அவங்க மைண்ட்ல வந்து பிளாக் இருக்கு. அதனால பிரபஞ்ச சக்தியை தவிர வேற யாரும் நமக்கு உதவி பண்ண முடியாது. அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து சும்மா வந்து உட்கார்ந்து இதெல்லாம் நாங்க சொல்லல. இதை பத்தியான எல்லா விதமான ஆராய்ச்சியும் பல பேர் பண்ணிட்டு பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. சும்மா உட்காந்து வெறும்னா பொழுது போகிறதுக்கோ இல்ல இதை வச்சுட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கோ இதை போடல. ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த சில பேர் வந்து இந்த விஷமிங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மள வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க. இதை நம்பாதீங்கன்னு போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாயில பண்ற இதை சொல்றேன். அதை நீங்க நம்புறதுல வந்து அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அதை நம்பி உங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் லெவலாவது வருது இல்ல? சரி ஓகேங்க, அதை நம்பவே வேண்டாம், அதனால உங்களுக்கு எதுவுமே பலனே இல்லைன்னே வச்சுக்கோங்க. உங்களுடைய கான்பிடன்ஸ் வருதா வரலையா, தப்பான முடிவுக்கு போகாம அடுத்த கட்டத்துக்கு வந்து இதை செஞ்சாவது போக முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது இல்லையா? அந்த நம்பிக்கை வரதே எனக்கு வந்து ஒரு பெரிய சக்சஸ் தான்.
நான் வந்து என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இதை நம்பாதீங்க அதை நம்பாதீங்க, உங்களை ஒன்றும் நான் ஒன்றும் வேற எதெல்லாமோ யார் யாரோ என்னெல்லாமோ பண்ண சொல்றாங்களே அதெல்லாம் நான் பண்ண சொல்லலையே. வீட்டில் இருக்கிற சிறிய பொருட்களை வச்சுட்டு உங்க பாசிட்டிவ், உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவா எப்படி உங்களை சுத்தி மாத்திக்கிறதுங்கிறத வந்து நான் கத்துக் கொடுக்குறேன். அதை வந்து நம்புறதுக்கு நம்பாததுக்கு என்ன இருக்கு? அதை செஞ்சு உங்களுக்கு நடந்ததுன்னா உங்களுக்கு நல்லது, ஓகே. அப்படியே நடக்கலைன்னா கூட நீங்க ஒன்றும் அதுக்காக ஒரு காசு செலவழிக்கல, இல்ல எனக்கு கொண்டு வந்து நீங்க காசை கொடுக்கல. அதுக்கு மேற்பட்டு தான் உங்களுக்கு வந்து பொருள் வாங்குறதுக்கு வந்து அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு இஷ்டம் இருந்தாதான் வாங்க போறீங்க. யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் போறது கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்குன்னு வந்து எல்லாருக்குமே சுயமா சிந்திக்கிற திறன் இருக்கு. அதனால உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வரணும். அட்லீஸ்ட் வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து மக்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கறது, தவறான முடிவுக்கு போகாம தடுக்கிறது. அதனால நீங்க அந்த மாதிரியான இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சியை பண்றதுக்கு இது வந்து ஒரு பிடிமானமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறதோட இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில இருந்தாலுமே அவங்களுக்கு உதவியா இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லுங்க. இல்லைன்னா அவங்கள பார்க்க சொல்லுங்க. அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க, இல்ல வெறுமனையாவது பார்க்க சொல்லுங்க. ஏன்னா யாரு நம்மளால முடிஞ்ச உதவி அவங்க தப்பான முடிவுக்கு போகாம தடுக்க முடியும் நம்மளால. அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு கான்பிடன்ஸ் வரும். சில பேருக்கு உடனே கனெக்டிவிட்டி ஆகி நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துருவாங்க. அதனால எழுந்திருக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு கை தூக்கி எழுந்திருக்க வைக்கிறது தான் என்னுடைய டிப்ஸ் எல்லாம். ஓகேங்களா? அதை நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுந்துருவீங்க. நீங்க அது வந்து உங்களுக்கு பிடிமானம், அந்த பிடிமானத்தை பிடிச்சிட்டு நீங்க எழுந்துருங்க. அப்புறமா நான் வந்து உங்களுக்கு நல்லா பலமா நிக்கிறதுக்கான ஆன்மீக பொருள்லாம் கொடுக்கறேன். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம என்கிட்ட எந்த பொருள் வாங்கிக்கணும்னு கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன், நீங்க எந்த பொருளும் வாங்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் நீங்க உங்க சாப்பாட்டுக்கு வந்து வழி பண்ணிக்கிறதுக்கு என்னுடைய டிப்ஸை பார்த்து பண்ணுங்க. ஃப்ரீ டிப்ஸை பார்த்து ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வாங்க. அதுக்கப்புறமா நீங்க என்கிட்ட எந்த பொருளா இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லவும் சொல்லியிருக்கேன். அதனால நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தா இந்த மாதிரி உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி உதவி நம்ம பண்ணலாம். நம்ம பணம் காசு கொடுத்தோ உடலால போய் அவங்களுக்கு போய் உழைச்சோ நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க வந்து ஒரு கான்பிடன்ஸ் லெவல் மெயினா வரும். அதை பிடிச்சிருந்தா நமக்கு வந்துரும் அப்படிங்கிற அந்த மனநிலைமை வந்துருச்சுனாலே நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்க ஈஸியா எடுத்துக்கலாம். அதனால எல்லாருக்குமே நீங்க வந்து இதை இது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.